அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. உருவாகும் புதிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டில் மழைக்கு வாய்ப்பா? இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை கொடுக்க போகிறது அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான பெரும் சேதத்தை ஏற்படுத்த போதுதான் இந்த செய்திகளை பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து மெசரும். அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழக கடலோர பகுதியில் ஒரு மேல் மற்றும் இலங்கையினுடைய கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு மேல் பார்த்தீங்கன்னா ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளாக உள்ளிட்ட சில பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக மழை பெய்து வருகிறது. நமக்கு ஏற்கனவே தெரிந்த நிலையில் தான். இதன் தொடர்ச்சியாக இன்றும் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு மேற்சொன்ன பகுதிகளில் இருக்கும் எனவும், இதனை அடுத்து வருகிற 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை வந்து குறைந்து பகல்ல வெப்பமும் இரவுல குளிரும் அதிகமாக இருக்கும் எனவும், இதனை பயன்படுத்தி விவசாயிகள் வேளாண் பணிகளை ஈடுபடலாம் எனவும் தனியார் வானிலை ஆய்வு மையம் ஹேமச்சந்திரன் அவர்கள் இந்த செய்திக்குறிப்புல சொல்ல வராரு. ஸோ உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. அதனை தொடர்ந்து வருகிற 10ஆம் தேதி இலங்கையொட்டி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாக வாய்ப்பு இருப்பதாக அவர் சொல்ல வராரு. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வருகிற 10ஆம் தேதி, 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதிகளில் கடலோர குறிப்பாக உள் மாவட்டங்களில் அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை வந்து பெய்யக்கூடும் என்றும் அவர் மேலும் இந்த அறிக்கையில சொல்ல வராரு. ஸோ இது போன்ற புயல் மற்றும் வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.